அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
Hi friends, Goundamani மற்றும் செந்தில் காம்போவில் வெளியாகும் படங்கள் இன்றளவும் ரசிகர்களால் பேசப்பட்டு வருகிறது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு செந்தில் படங்களில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார். அதன் பிறகு சூர்யா நடிப்பில் வெளியான தானா சேர்ந்த கூட்டம் படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்திருந்தார். இப்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் உருவாகியுள்ள லால் சலாம் படத்தில் செந்தில் நடித்திருக்கிறார். சமீபத்தில் பேட்டியொன்றில் பேசிய செந்தில் ரஜினியுடன் பழகியதை பற்றிய அனுபவங்களை கூறியிருந்தார். ரஜினியின் பெரும்பாலான படங்களில் செந்தில் அப்போது நடித்திருப்பார். இந்த நிலையில் ஒருமுறை ராகவேந்திரா மண்டபத்தில் எதேர்ச்சியாக ரஜினியை செந்தில் சந்தித்திருக்கிறார். அப்போது ரஜினியே முன்வந்து என்னை வைத்து ஒரு படத்தை தயாரிங்கள் என்று கேட்டுக்கொண்டாராம். ஆனால் அப்போது ரஜினியை வைத்து செந்தில் படம் எடுக்கவில்லையாம். பணம் மீது தனக்கு ஆசை இல்லை என்றாலும் ரஜினி தாமாக கொடுத்த வாய்ப்பை தவறவிட்டு விட்டோமோ என்ற வருத்தம் மட்டும் இருப்பதாக செந்தில் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா இயக்கியுள்ளார் என்ற காரணத்தினால் மட்டுமே ரஜினி லால் சலாம் படத்தில் நடிக்கவில்லை. கதை மற்றும் கதாபாத்திரம் பிடித்திருந்ததால் மட்டும்தான் ரஜினி எப்போதுமே படங்களில் நடிப்பார். அந்த வகையில் லால் சலாம் படத்தில் ரஜினியின் மொய்தீன் பாய் கதாபாத்திரம் சிறப்பாக உள்ளதால் மட்டும்தான் ரஜினி நடித்துள்ளார் என்று செந்தில் கூறியிருக்கிறார். மேலும் மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.